அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது தான். இன்றைக்கான எபிசோடில் வந்து இந்த சாரதாவுக்கு என்னங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்ன சாரதா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்பள பிஸ்னஸில் வந்து விஜய் வந்து வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் இல்லையா, அதில் செம்ம காண்டாயிருச்சு இந்த சாரதா. போயிட்டு கடையில் போய் கேட்குறாங்க. கடையில் போய் கேட்ட நிமிஷத்தில் ஆமாங்க அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இங்கே வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. விஜய்கிட்ட, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுற, எங்களை வந்து அவமானப்படுத்துகிற, பணக்கார திமிருன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் ஓவராக தான் பேசிகிட்டு இருந்தது இந்த சாரதா. அந்த அளவுக்கு பேச வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடது. அந்த பையன் இவ்வளோ தூரம் வந்து யோசித்து இவ்வளோ தூரம் வந்து பண்ணுது அப்படின்னா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வீட்டில் இருக்கிற பாட்டி கூட வந்து அந்த பையன் நல்ல பையன்தான், ஏதோ அந்த நேரத்தில் அவசரப்பட்டு ஏதோ பண்ணிட்டான், நம்ம வந்து நீ அந்த பையனை தப்பாக நினைக்காத, இப்போ காவேரியை சேர்த்து வைக்கணும் அப்படின்னா சேர்த்து வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பாட்டிலேருந்து குமரன்லேருந்து கங்காலேருந்து யோசிக்கிறாங்க. இந்த சாரதா ஒரே பிடிவாதம். என்ன சொல்லுது, போகிறதுனா போ, அடுத்து என் மூஞ்சியில் முழிச்சிடாத அப்படின்னா யாராவது போவாங்களா? அது ஒரு பெரிய பிரச்சனை. கங்கா வந்து இப்படியெல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கரெக்டான விஷயம். கங்கா வந்து சொல்கிறது கரெக்டு. ஏம்மா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, காவேரியோட லைஃப்பை பாரு அப்படின்னு சொல்கிறது வந்து நல்லா இருந்தது. அதெல்லாம் கேட்குறதுக்கு மனநிலையே இல்லையே இந்த சாரதாவுக்கு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என்னோடய முடிவு தான், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி சாரதா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து காவேரி வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. நான் போய் விஜய்கிட்ட பேசிட்டு வரேன், விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்ட்டு போவா வேணாமான்னு கேட்குறாங்க. அது உன்னோட இஷ்டம் அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு வந்தால் இந்த மாமி இடையில முட்டுக்கடை, மாமிக்கு தலையும் புரியல காலும் புரியல இல்லையா? அதனால் வந்து மாமி வந்து விஜய்கிட்ட நீ ஏன் போகிற, அதெல்லாம் போகக்கூடாது, அந்த பையன் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, அந்த பையனை உங்கள் அம்மாவும் சண்டை போடுறாங்க, நீயும் சண்டை போடுற அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அங்கே ஒரு பிரச்சனையை போட்டு காவேரி உள்ளே போகிறாங்க. உள்ளே வந்துடுறாங்க மாமி. மாமி இந்த இடத்துல செம்மையாக பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல செம்மையாக பண்ணிவிட்டு விஜய் வந்து சொல்கிற, மாமி மாமி குழந்த வந்திருக்கு மாமி, கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு வரேனே அப்படிங்கிற. சரி அப்படியா அப்படின்ட்டு வந்து மாமி வந்து கிளம்பி போயிடுறாங்க. நாளைக்கு தான் அது நடக்குது. ஆனால் காவேரி வந்து பேசுகிறாங்க, ஓப்பனாக பேசுகிறாங்க. விஜய் அந்த மனசில் இருக்கிறத ஓப்பனாக சொல்கிறாரு. அதெல்லாம் சரிதான். நாளைக்கான எபிசோடில் வந்து காவேரி விஜய்கிட்ட விஜய் சொல்கிறது கரெக்டாக அவங்க அம்மா சொல்கிறது கரெக்டானு யோசிப்பாங்க. விஜய் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல அவங்க அம்மாவை மீறி எதுவுமே பண்ண முடியாது. அவங்க அம்மாவை மீறி எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் காவேரி இருக்கிறதால விஜய் விட்டுட்டு, அதாவது விஜய் நீங்கள் கிளம்பி போங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து போக மாட்டாங்க விஜய். அடுத்து சாரதாவுக்கும் பிரச்சனை தான். சாரதா என்ன சொல்லுவாங்க, நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்றாங்க, அப்போ என்னடி அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து நம்ம எல்லோரும் வரணும்னு நினைக்கிறாரு, வந்ததுக்கப்புறம்தான் போகணும்னு நினைக்கிறாருன்னு அதே விஷயத்த காவேரி சொல்கிறாங்க. என்னால் வர முடியாது, வந்தது வந்தது தான் அப்படின்னு சாரதா சொல்கிறப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து நர்மதா ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா வந்து கூட அனுப்பி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது காவேரியை, போய் போ காவேரி அப்படின்னு. ஆனால் சாரதாவோட சம்மதத்தோட வீட்டுக்கு போவாங்களா அப்படின்னா தெரியல, அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா சாரதா வந்து போய் போ காவேரி, ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் நல்லா வாழுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்களா அப்படின்னு அவங்க பேசுகிறத பார்த்தா அது நடக்கிற மாதிரியும் தெரியல. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர்.